அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு உருவாக்கத்தின் போது முக்கியமான நிகழ்வுகள் இருக்கும்ல, ஸோ அதை பற்றி முழுமையாக பார்க்கலாம். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே வந்து Telegram channel link கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுறோம், ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். இந்த பிடிஎஃப் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம Telegram சேனலில் ஷேர் பண்ணுறோம். ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நோ நேரு அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் நேரு அறிக்கை எனப்படும் மாதிரி அரசியலமைப்பு, அதாவது மாடல் கான்ஸ்டியூஷன் யாரால் உருவாக்கப்பட்டது, அதாவது மாதிரி அரசியலமைப்பு யாரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னா நேரு அறிக்கை. நேரு எந்த நேரு அப்படின்னா மோத்திலால் நேரு அப்படின்றவர். ஓகேங்களா? ஜவஹர்லால் நேரு அவருடைய அப்பா தான் மோத்திலால் நேரு. ஓகேங்களா? ஆயிரத்தி எட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் கட்சியின் கூட்டத்திற்கு தலைவராகவும் வந்து வந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ அப்போ நேரு அறிக்கை உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் இந்திய அரசியல் அரசியலமைப்பு நிர்ணய சபை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு முதன் முதல்ல கூறியவர் யார் அப்படின்னா எம் என் ராய் அப்படின்றவர் எடுத்துரைத்திருந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் இந்திய அரசாங்க சட்டம் கொண்டு வரப்படுது. இந்திய அரசியலமைப்பின் முதன்மை ஆதாரமாக இந்திய அரசியலமைப்பின் முதன்மை ஆதாரமாக விளங்குவது என்ன அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு சட்டம் இந்திய அரசியலமைப்பின் மிகப்பெரிய ஆவணமாக அப்படின்னு சொல்லி கருதப்படுது. இந்திய அரசியலமைப்பின் போது ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு திருத்தங்கள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் இந்திய தேசிய காங்கிரஸ் அரசியலமைப்பு நிர்ணய சபை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முதன் முதலாக இந்திய தேசிய காங்கிரஸ் இப்போ முப்பத்தி அஞ்சில் தான் கோரிக்கையை விடுக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு மார்ச் இருபத்தி மூணு பார்த்தீங்க அப்படின்னா கிரிப்ஸ் தூதுக்குழு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு மார்ச் இருபத்தி மூணு கேபினெட் தூதுக்குழு வராங்க. அடுத்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு கேபினெட் தூதுக்குழு திட்டத்தின் அடிப்படையில் அரசியலமைப்பு நிர்ணய சபை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஆறில் உருவாக்கப்படுது. டிசம்பர் ஒன்பது டெல்லியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் கூட்டம் வந்து நடைபெறுது. அதோட கூட்டத்தோட தலைவராக யார் இருப்பா? சச்சிதானந்த சின்ஹா வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார், தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். அடுத்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு திரும்ப டிசம்பர் பதினொன்று, ஓகேங்களா, அரசியலமைப்பு நிர்ணய சபையின் இரண்டாவது கூட்டம் நடைபெறுது. இதில் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் என்ன பண்ணுவார், இரண்டாவது தலைவராகவும் நிரந்தரமான தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்படுவார். H C Mukherjee, B N Rao. H C Mukherjee பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்சிசி மூக்கர்ஜியும் வி டி கிருஷ்ணமாச்சாரி ரெண்டு பேரும் வந்து துணைத் தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்திருப்பாங்க. பி என் ராவ் பார்த்தீங்க அப்படின்னா ஆலோசகராக தேர்ந்தெடுக்கப்படுவார். அரசியல் நிர்ணய சபையின் ஆலோசகர் யார்? பி என் ராவ் அப்படின்றவர். அடுத்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் பதிமூணில் ஜவஹர்லால் நேருவால் கொள்கை தீர்மானம் வந்து அறிமுகப்படுத்தப்படும். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் பதிமூணு. அதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி இருபத்தி ரெண்டு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஜவஹர்லால் நேரு அறிமுகப்படுத்திய கொள்கை தீர்மானத்தை வந்து என்ன பண்ணுவாங்க, கா அந்த அப்ஜெக்டிவ் ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதை வந்து அரசியல் நிர்ணய சபை வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும்.
அடுத்து வந்து பார்த்தோன்னா கொள்கை தீர்மானம் இந்திய அரசியலமைப்பின் முகவுரையாக கொண்டு வரப்பட்டது. யார்? ஜவஹர்லால் நேரு அவர்களின் கொள்கை தீர்மானம் வந்து இந்திய அரசியலமைப்பின் முகவுரையாக பிரியாம்பல் கொண்டு வரப்பட்டது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூன் மூணு பார்த்தோம் அப்படின்னா மவுண்ட் பேட்டன் திட்டம். ஜூன் மூணு வந்து மவுண்ட் பேட்டன் திட்டம். மவுண்ட் பேட்டன் திட்டம் அப்படின்னா என்னன்னா இந்தியா பாகிஸ்தான் என்ற இரண்டு நாடுகளாக பிரிக்கும் திட்டம் தான் எனது மவுண்ட் பேட்டன் திட்டம். ஜூன் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் மவுண்ட் பேட்டன் திட்டம் அறிவிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூலை நாலு கரெக்டாக வந்து முப்பத்தோரு நாள் கழிச்சு என்ன பண்ணுறாங்க, இந்து இந்திய விடுதலை சட்ட மசோதா பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்படுறாங்க. ஓகேங்களா? அடுத்த மாதம் அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அதே ஜூலை பதினெட்டில் இந்திய விடுதலை சட்டம் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூலை இருபத்தி ரெண்டில் வந்து தேசிய கொடி வந்து ஏற்றுக்கொள்ளப்படுது. இந்திய தேசிய கொடியை ஆந்திராவை சேர்ந்த பெங்காலி வெங்கையா அப்படின்றவர் வடிவமைக்கிறாரு. ஸோ தேசிய கொடி பற்றி தெரியும், மூணு is to ரெண்டு அப்படின்றதுல இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த உள்ளே இருக்கிற ஆரம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு ஆரங்களை கொண்டதாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு இந்திய விடுதலை சட்டம் நடைமுறைக்கு வந்தது. இந்தியாவும் சுதந்திரம் அடையுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது டாக்டர் அம்பேத்கர் தலைமையில் வரைவு குழு வந்து ஏற்படுத்தப்படுது, டிராஃப்ட் கமிட்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நவம்பர் பதினேழு அரசியலமைப்பு நிர்ணய சபை முதல் முதலாக கூட்டம் கூடியதப்ப நவம்பர் பதினேழில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிவி மௌலாங்கர் முதல் சபாநாயகராக வந்து என்ன பண்ணுறாரு, தேர்ந்தெடுக்கப்படுறார். அடுத்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எப்போ? நவம்பர் இருபத்தி ஆறு அடாப்டட். இந்த நவம்பர் இருபத்தி ஆறை நம்ம என்னன்னு சொல்லி சொல்கிறோம், சட்ட நாள் அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறோம். முகவுரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் வந்து அரசியலமைப்பு மக்கள் தாங்களாக ஏற்றுக்கொண்டதாக வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களே குறிப்பிட்டுறாங்க. ஓகேங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நாலு வந்து இறுதி கூட்டம், கடைசி கூட்டம் நடைபெறும். ஓகேங்களா? எங்கே நடக்கும்னா மும்பையில் நடக்கும். இரநூத்தி எண்பத்தி நாலு நபர்கள் வந்து இதில் கலந்து கொள்வாங்க. ராஜேந்திர பிரசாத் இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஸோ இந்த ஜனவரி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேசிய கீதம், தேசிய பாடல் இதெல்லாம் ஏற்றுக்கொள்கிறாங்க. ஓகேங்களா? தேசிய கீதத்தை யார் இது உருவாக்கி இருந்திருப்பா அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூர். வங்க மொழியிலேயே இந்திய மொழி இந்திய மொழியாக்க ஹிந்தி மொழியாக்கம் வந்து தேசிய கீதமாக ஏற்றுக்கொள்ளப்படும். தேசிய பாடல் வந்து பார்த்தோம் அப்படின்னா யார்? டக்குன்னு ஞாபகம் இல்லை. சரி, ஓகே. அவருடைய பேர் வந்து கீழே கமெண்ட் போ இது பண்ணுங்கள். ஸோ இது ரிலேட்டடாக ஸ்கூல் புக்கில் வந்து டேட்டெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று டிசம்பர் இருபத்தி ஏழு என்னமோ நினைக்கிறேன் தேசிய கீதம் வந்து முதல் முதல்ல வந்து பாடியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து காங்கிரஸ் மாநாட்டில் தேசிய பாடலை வந்து பார்த்தோம் அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூர் இருக்கார்ல, அவர் தான் முதன் முதல்ல காங்கிரஸோட கூட்டத்தில் பாடியிருந்திருப்பார். ஆனந்த மடம் அந்த பாடல் இருக்கும் இல்லைங்களா, அந்த புத்தகத்தில் இருக்கிற பாடலை முதல் முதல்ல பாடியவர் யார் அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூர். ரவீந்திரநாத் தாகூர் இந்த தேசிய பாடலை பாடிட்டு தான் அதுக்கப்புறம் இதே மாதிரி நம்ம ஒரு பாடலை இயற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தேசிய கீதம் இயற்றுவாங்க. அது ரிலேட்டடாக டேட்ஸ் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி போடுறேன். ஓகேங்களா?
அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு அரசியலமைப்பு நிர்ணய சபை பாராளுமன்றம் செயல்பட வந்து தொடங்குது. ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்பு முழுமையாக நடைமுறைப்பட்ட நாள் வந்து என்னைக்கு? ஜனவரி இருபத்தி ஆறு. அரசியலமைப்பு தொடக்க நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி இருபத்தி ஆறை சொல்லலாம். நியமன நாளாக அனுசரிக்கப்படுது அப்பாயின்மெண்ட் டே. அடுத்து குடியரசு தினம் ரீபப்ளிக் டே. ஸோ ஏன் வந்து ஜனவரி இருபத்தி ஆறாக வந்து கொண்டாடுறாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ராவி நதிக்கரையில் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி என்ன பண்ணுவார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து இருபத்தி எட்டில் மோதிலால் நேரு காங்கிரஸ் கட்சியோட தலைவராக இருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் ஜவஹர்லால் நேரு காங்கிரஸ் கட்சி தலைவராக இருப்பார். அவர் என்ன பண்ணுவார்னா அடுத்த மாதம் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நாங்கள் வந்து சுதந்திர நாளாக, அதாவது சு பூரண சுயராஜ் அப்படின்ற தினமாக நாங்கள் கொண்டாட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாளில் என்ன பண்ணுவாங்க, கொடியேற்றி இந்தியா சுதந்திரம் பெற்று விட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருப்பாங்க. ஸோ அந்த நாளை நினைவுபடுத்தும் விதமாக தான் நவம்பரில் வந்து நம்ம அரசியலமைப்பு ஏற்றுக்கிட்டாலும் ஜனவரி இருபத்தி ஆறில் வந்து நடைமுறைக்கு கொண்டுட்டு வருவாங்க. அடுத்து வந்து பார்த்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு பொது தேர்தல். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அக்டோபர் இருபத்தி அஞ்சில் ஸ்டார்ட் ஆகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்றில் வந்து என்ன பண்ணோம், எலெக்ஷன் முடியும். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நானூற்றி எண்பத்தி ஒம்பது தொகுதியில் நானூற்றி எண்பத்தி ஒம்பது தொகுதியில் முந்நூற்றி அறுபத்தி நாலு தொகுதியில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா காங்கிரஸ் ஜெயிப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ராஜ்யசபா என்ற அமைப்பு முதன் முதலாக உருவாக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு லோக்சபா ராஜ்யசபா என இரண்டு அவைகளுடன் கூடிய பாராளுமன்ற கூட்டத்தொடர் முதன் முதல்ல நடைபெறுது. ஸோ முதல் கூட்டத்தொடர் எப்போ நடைபெற்றுச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா எம்என் ராய் அரசியலமைப்பு உருவாக்கத்தில் முக்கிய தலைவர்கள் யார் யார் அப்படின்னா எம்என் ராய் இந்தியாவில் கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் முன்னோடி என்று அழைக்கப்படுவர் யார்? எம்என் ராய். ஸோ இவர் தான் என்ன பண்ணுவார், அரசியல் நிர்ணய சபையை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதல்ல குரல் கொடுத்துருவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு அரசியலமைப்பு நிர்ணய சபையை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு முதல் முதலாக எடுத்துரைத்தவர் இவர் தான். எம்என் ராய் வந்து அரசியலமைப்பு நிர்ணய சபையின் ஆலோசகராக பணிபுரிந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா மேலும் வரைவு குழு ஆலோசகராக, அதாவது அரசியலமைப்பு நிர்ணய சபையின் ஆலோசகர் மற்றும் வரைவு குழுவின் ஆலோசகராகவும் யார் இருந்திருக்கா? பி என் ராவ் இருந்திருக்கார். ஸோ எம்என் ராய்க்கும் பி என் ராவுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும், அதனால் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சச்சிதானந்த சின்ஹா அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் தலைவர், அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராகவும் இருந்தவர். ராஜேந்திர பிரசாத் அரசியலமைப்பு நிர்ணய சபையின் இரண்டாவது தலைவர், அரசியலமைப்பு நிர்ணய சபையின் நிரந்தர தலைவர், இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் அப்படின்ற பெயர்லாம் அவருக்கு இருக்குது. அது அம்பேத்கர் பாருங்கள், வரைவு குழுவின் தலைவர், இந்திய அரசியலமைப்பின் தந்தை, முதல் சட்ட அமைச்சர், நவீன மனு அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறார். ஸோ இவருக்கு எப்போ வந்து பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வரைவு குழு பார்க்கலாம். டிராஃப்ட் கமிஷன் கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது அமைக்கப்படுது. இதில் மொத்த உறுப்பினர்கள் எத்தனை பேர்னா ஏழு பேர், ஒரு தலைவர், ஆறு உறுப்பினர்கள். தலைவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஆர் அம்பேத்கர், உறுப்பினர்கள் வந்து ஆறு பேர். யார் யார் அப்படின்னா M Gopalaswami Iyer Iyer Alladi Krishnaswami Iyer, K M Munshi, Syed Mohammad Saadulla, Madhavrao டி டி கிருஷ்ணமாச்சாரி இவங்களாம் வந்து என்ன உறுப்பினர்கள். ஓகேங்களா? அடுத்து வந்து வரைவு குழுவில் மாற்றங்கள் வந்து மாதவராவ் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால மாதவராவுக்கு பதிலாக யார் ஒரு பிஎல் மித்தர் அப்படின்ற ஒரு டிடி கிருஷ்ணமாச்சாரிக்கு பதிலாக யார் ஒரு டிபி கெய்தன் அப்படின்றவர் வந்து வருவார். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஆர் அம்பேத்கர் வந்து வரைவு குழுவின் தலைவர், எஸ் என் முகர்ஜி வரைவு குழுவின் முக்கிய வரைவாளர். ஓகேங்களா? பி என் ராவ் வந்து வரைவு குழுவின் ஆலோசகர் அப்படின்னு அழைக்கப்படுவார். அரசியலமைப்பு நிர்ணய சபையை வந்து பார்த்தோம் அப்படின்னா அரசியலமைப்பு நிர்ணய சபையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களும் நியாயம் நியமனம் செய்யப்பட்ட உறுப்பினர்களும் வந்து இடம்பெற்றிருந்தாங்க. மக்கள் தொகை அடிப்படையில் மாகாண அரசுகளுக்கு இடங்கள் ஒதுக்கப்பட்டிருந்தது. பத்து லட்சம் மக்கள் தொகைக்கு. ஓகேங்களா? பத்து லட்சம் மக்கள் தொகைக்கு ஒரு இடம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கினாங்க. மொத்த உறுப்பினர்கள் முந்நூற்றி எண்பத்தொம்போது பேர். பிரிட்டிஷ் இந்தியாவில் வந்து இரநூத்தி தொண்ணூத்தாறு பேர், மாகாண அரசுகள் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி மூணு பேர். அடுத்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு இடங்களுக்கு தேர்தல் வெற்றி பெற்ற கட்சி எது அப்படின்னா இதை இந்திய தேசிய காங்கிரஸ் இரநூத்தி எட்டு இடத்துலையும், முஸ்லீம் லீக் எழுபத்தி மூணு, இதர பிரிவினர் வந்து பதினஞ்சு, மொத்தம் இரநூத்தி தொண்ணூத்தாறு இடங்களில் வந்து இது பண்ணியிருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன், முதல் முதல்ல இந்தியாவில் பிரிட்டிஷ் இந்தியாவில் பொது தேர்தல் நடைபெற்றது எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இம்பீரியல் கவுன்சில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவுன்சிலுக்கு வந்து மா மாகாணத்திலையும் மா அதாவது ச மத்தியத்திலும் மாகாணத்திலும் தேவையான உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்காக முதல் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் பிரிட்டிஷ் இந்தியாவில் வந்து தேர்தல் நடக்கும். ஸோ இந்தியாவுக்கே முதல் தேர்தல் எப்போ நடைபெற்றது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மொத்த கூட்டங்கள் வந்து அரசியலமைப்பு ரிலேட்டடாக மொ பதினோரு கூட்டங்கள் நடைபெறும். அரசியலமைப்பு உருவாக்குவதற்கு ரெண்டு வருடம் பதினோரு மாதம் பதினெட்டு நாட்கள் எடுத்துக்கொள்வாங்க. தோராயமாக மூணு வருடங்கள். எவ்வளோ செலவானுச்சு அப்படின்னா அறுபத்தி நாலு லட்சம். அரசியலமைப்பை ஆராய்வதற்கு பதிமூணு நிரந்தர குழுக்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்காங்க. அரசியலமைப்பு முதல் முதல்ல எதில் உருவாக்குனாங்க அப்படின்னா ஆங்கிலத்தில் உருவாக்குனாங்க. அரசியலமைப்பு நிர்ணய சபையில் மகாத்மா காந்தியும் முகமது அலி ஜின்னாவும் வந்து இடம்பெறலை. இது வந்து ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? அரசியலமைப்பு தொடக்கத்தில் இருந்த அட்டவணைகள் பார்த்தோம் அப்படின்னா தொடக்கத்தில் எட்டு அட்டவணைகள் இருந்து தற்போது பன்னெண்டு அட்டவணைகள் இருக்குது. அரசியலமைப்பின் தொடக்கத்தில் இருந்த பாகங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு, தற்போது வந்து இருபத்தி நாலு பாகங்கள் இருக்குது. அரசியலமைப்பின் தொடக்கத்தில் இருந்த சரத்துகள் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு, இப்போ நானூற்றி அறுபத்தஞ்சுக்கு மேலே போயிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஓகே நண்பர்களே, இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. நன்றி நண்பர்களே, பாய்.